கடந்த மாதம் பெய்த பெருமழையின் காரணமாக எமது விவசாய நிலங்கள் அழிவடைந்த நிலையிலே அதிலிருந்து மீளுவதற்காக வேண்டி பல்வேறு வகையான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டோம். அப்படியான இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான நோய்கள் எங்கள் வயல்நிலங்களிலே விழுந்திருக்கிறது. இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி பல்வேறு வகையான களைநாசினிகளை கூட நாங்கள் பாவித்தோம். ஆனால் அதுக்கும் கூட கட்டுப்படாத நிலையிலே இந்த நோய் தாக்கம் இன்னுமே அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இந்த நோய் தாக்கத்திலிருந்து இந்த விவசாயத்தை பாதுகாப்பது எவ்வாறு என்ற ஒரு தர்ம சங்கட நிலையிலே நாங்கள் விவசாயிகளாகிய நாங்கள் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். அதே போன்று கடந்த மாதம் பெய்த பெருமழை காரணமாக எமது வயல் நிலங்கள் அழிவடைந்தது. அதற்கு பின்னால் இதில் மீண்டு வருகின்ற பொழுது கூட மீண்டு இவ்வாறான நோய் தாக்கங்கள் வந்திருக்கிறது. ஆகவே உயர் அதிகாரிகள் இது சம்பந்தமான நல்லதொரு விவசாயிகள் நலன் கருதி நல்லதொரு முடிவை எடுத்து அவர்களுடைய அந்த கடன் சுமையிலிருந்து அவர்களையும் மீட்டுக்கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த 23ஆம் தேதி ஏற்பட்ட மழையால இந்த வெள்ளாமையெல்லாம் இவ்வளவு நோய் ஏற்பட்டு இருக்கு. இதை உரிய அரசு அதிகாரிகள் வந்து பார்த்து இதுக்குரிய நோய்க்கான மருந்துகளை வந்து என்னென்ன அடிக்கணும்ன்றதை பார்த்து சொல்லி தரதா நாங்கள் இதுக்கான இதை செய்வோம். அதோட லோனுகள் இதுகளெல்லாம் எடுத்து தான் இந்த வெள்ளாமை செய்திருக்கிறோம். இதில் இப்படி போய் நட்டப்பட்டு என்று சொன்னால் இந்த லோன் கூட கட்ட இல்லாத நிலவரம் பெறும். அதில் இதை உரிய நடவடிக்கை எடுத்து வந்து பார்த்து செய்து தருமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.